பாஜக மற்றும் காங்கிரஸ் அளித்துள்ள தேர்தல் வாக்குறுதிகளில் இருக்கும் ஒற்றுமை மற்றும் வேற்றுமைகளை பற்றி தற்போது பார்க்கலாம்.
தீவிரவாத விஷயத்தில் சகிப்பின்மை கொள்கை கடைபிடிக்கப்படும் என்று பாஜக தேர்தல் அறிக்கை கூறியுள்ளது. தீவிரவாதத்தை முழுமையாக ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றம், சட்டப்பேரவைகளில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டுக்கு சட்டத்திருத்தம் மேற்கொள்ளப்படும் என பாஜக உறுதியளித்துள்ள நிலையில், பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதா நிறைவேற்றப்படும் என்றும், மத்திய அரசு பணிகளில் பெண்களுக்கு 33% வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை முழங்குகிறது. புதிய தொழில் நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வகையில் 20,000 கோடி நிதி தொகுப்பு ஒன்று உருவாக்கப்படும் என பாஜக தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில், தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய தொழில் நிறுவனங்களை தொடங்கும் போது 3 ஆண்டுகளுக்கு உரிமம் பெற வேண்டியது இல்லை என காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. மாநில அரசுடன் முறையான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு GST எளிமைப்படுத்தப்படும் என்று பாஜகவும், தற்போதுள்ள GST வரி மறு ஆய்வு செய்யப்பட்டு புதிய GST 2.0 கொண்டுவரப்படும் என்று காங்கிரசும் தங்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளன. வட்டி இல்லாமல் 1 லட்சம் வரை விவசாயிகளுக்கு குறுகிய கால கடன் வழங்கப்படும் என்று விவசாயிகளுக்கு பாஜக வாக்குறுதி அளிக்கிறது. அதே நேரம் விவசாயிகளின் பயிர்க்கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு தனியாக பட்ஜெட் என காங்கிரஸ் கட்சியும் விவசாயிகளுக்கான வாக்குறுதிகளை வாரி வழங்கியிருக்கிறது. நாடு முழுவதும் 75 புதிய மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்படும் என பாஜகவும், குடிமக்கள் ஒவ்வொருவரும் இலவச மருத்துவ வசதியை அரசு மருத்துவமனைகளிலும் குறிப்பிட்ட சில தனியார் மருத்துவமனைகளிலும் பெறுவது உறுதி செய்யப்படும் என காங்கிரஸ் கட்சியும் தெரிவித்துள்ளன. கிராமப்புற வளர்ச்சிக்காக 25 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். 2022ஆம் ஆண்டுக்குள் அனைவருக்கும் வீடு கட்டித்தரப்படும் என பாஜக தேர்தல் அறிக்கையில் கிராமப்புற வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கிராமப்புறங்களில் கட்டுமானத்தை மேம்படுத்த நடவடிக்கை, சாலைகள், பாலங்கள், குடிநீர் வசதி, சுகாதார வசதி, மின்சார வசதி, பள்ளிக்கூடங்களின் தரம் மேம்படுத்தப்படும் என கிராமப்புற வளர்ச்சிக்கான திட்டங்களை பட்டியலிடுகிறது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் சட்டப்பிரிவு 370 நீக்க வேண்டும் என்ற கொள்கையில் தொடர்ந்து உறுதியாக செயல்படுவோம் என பாஜக கூறியுள்ளது. இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு 370 எந்த மாற்றமும் செய்யப்படாது என காங்கிரஸ் உறுதியளித்துள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றுவதில் முழு மூச்சுடன் செயல்படுவோம் என பாஜகவும், வடகிழக்கு மாநில மக்களின் விருப்பங்களுக்கு மாறாக கொண்டுவரப்பட்ட குடியுரிமை திருத்தச் சட்டம் உடனடியாக திரும்பப் பெறப்படும் என காங்கிரசும் தெரிவித்துள்ளன. பள்ளிகளில் சமஸ்கிருதத்தை கற்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பாஜக தனது நிலைப்பாட்டை தேர்தல் அறிக்கையில் மீண்டும் தெளிவுபடுத்த, கல்வி மாநில பட்டியலுக்கு மாற்றப்படும், உயர்கல்வி மட்டும் மத்திய பட்டியலில் இருக்கும் என காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.